எல்லாருக்கும் வணக்கம் நான் கிருஷ்ணகிரி இருந்து வரேன் இப்போது அண்ணா கூட நின்று ப்ரைஸ் வாங்குகிறேன் இந்த தருணம் எனக்கு லைஃப்பில் ரொம்ப ப்ரீஷியஸான இதனால இங்க இங்கேருந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லா சார்பாகவும் நான் அண்ணாக்கு பெரிய தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் இவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நமக்கு ப்ரைஸ் கொடுத்ததுக்கு ரொம்ப தேங்க்யூ அண்ணா இதை நீங்கள் எப்பயுமே கண்டினியூ பண்ணணும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கணும் தம்பி தங்கச்சிங்களுக்கு ஒண்ணுனா இவர் துடிப்பாரு நம்ம ஆசைப்பட்டு ஏதாச்சும் கேட்டா அது எதுவா இருந்தாலும் இவர் பண்ணுவாருங்க அவர் யாரு அவரு தாங்க நம்ம தளபதிங்க அண்ணா எங்க எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கு அத உங்க ஸ்டேல கேட்கலாமா இந்த எலெக்ஷன்ல நீங்க ஜெயிச்சு செம்மையா ஆட்சி பண்றதுதான் உங்களை நினைக்கிற எல்லாருக்கும் அதுக்கு என்னோட நம்ம தமிழக வெற்றி கழகத்துக்கு நான் உங்களை சப்போர்ட் பண்றேன் நீங்க எல்லாரும் அண்ணாவை சப்போர்ட் பண்றீங்களா கேட்கல சத் தேங்க்யூ ஸோ மச் அண்ணா ஒரு ரெக்வெஸ்ட்னா என்னோட அண்ணாவா என்னோட அப்பா அம்மா ரெண்டு பேருக்கும் இந்த ஷால் போத்தி அவங்கள ஹானர் பண்ணுறீங்களா